வாழ்க்கையை அழகானதாக மாற்றிக்கொள்ள ஒரே வழி. அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு படிப்பினைகளை கொடுத்து வெற்றிக்கான தூரத்தை குறைத்து கொண்டுதான் வருகிறது. வாழ்க்கையில் தங்கள் குறிக்கோளை நிலைநிறுத்திக் கொள்ள ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகில் போராட வேண்டியுள்ளது. பூந்தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் புது புது மலர்கள் பூப்பது உண்டு. ஆனால் அவை எதுவும் நிலைப்பதில்லை, அது நியதியும் இல்லை. அதுபோலத்தான் வாழ்க்கை என்னும் பூந்தோட்டத்தில் இன்பமும் துன்பமும் வந்து போவதுண்டு. எவ்வாறு பூந்தோட்டத்தில் மலர்ந்த ஒரு பூ நிலைப்பது இல்லையோ, அதே போலத்தான் வாழ்க்கையும். போராட்டங்கள் இல்லாமல் வாழ்வில் எதுவுமே வெற்றி பெற இயலாது. போராட்டம் இல்லை என்றால் வாழ்க்கை உப்பு சப்பு இல்லாமல் போய்விடும் அல்லவா? வாழ்க்கையில் நமக்கு அழுவதற்கு 100 காரணங்கள் இருந்தாலும் சிரிப்பதற்கு நம்மிடம் 1000 காரணங்கள் இருக்கிறது என்று நாம் வாழ்ந்து காட்டுவோம். அதாவது களையில்லாத தோட்டம் இல்லை, அதுபோலவே தான் போராட்டம் இல்லாத வாழ்க்கையும் எங்கும் இல்லை. வாழ்க்கையை அழகான மாற்றிக்கொள்ள ஒரே வழி மன வலிமையோடு துணிந்து போராடுவதுதான். அதுவும் நம் கையில்தான் உள்ளது. சிந்திப்போம், சிறப்போடு வாழ்வோம். வாழ்க வளமுடன்.